வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவருடைய கதை சொல்லிகள் இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கட்டுரையில எல்லா கதைகளும் படிப்பவர்களை களிப்பூட்டுவதுடன் ஏதாவது ஒரு படிப்பினையையும் கற்றுக் கொடுக்கின்றன அப்படின்னு எழுதியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன கதைகள் நமக்கு வாழ்வின் ஆழமான தத்துவங்களை புரிதல்களாக ஏற்படுத்தி தருகின்றன. அந்த மாதிரி ஏற்பட்ட ஒரு நல்ல புரிதலை ஒரு எளிய கதையின் மூலமாக இன்னைக்கு உங்களோட சந்தோஷமாக பகிர்ந்துக்கணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அந்த மூன்றாவது ஆடு. ஒரு ஊரில் ஹைஸ்கூலில் மூணு பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மூணு பேரும் சரியான குறும்புக்கார பசங்க. அவங்களுக்கு அந்த ஸ்கூல் வந்து ரொம்ப மொனோட்டனஸாக இருக்குது, ஒரு போர் அடிக்குது, டீச்சர்ஸ் எல்லாம் மொக்கையாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ நிறைய குறும்பு பண்ணுவானுங்க. வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கணும் அவனுங்களை பொறுத்த வரைக்கும். அப்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் பக்கத்தில் இருக்கிற பண்ணையில் போய் மூணு ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு வந்து அந்த மூணு ஆட்டுக்குட்டி மேலேயும் பெயிண்டில் வந்து ஒன்று ரெண்டு நாலு அப்படின்ட்டு ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் ஒரு நம்பர் போட்டு அந்த ஆட்டுக்குட்டிங்களை கொண்டு போய் அந்த ஸ்கூலில் கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் இருக்கிற ஏரியாவுக்குள்ளே உள்ளே விட்டு கதவை சாத்திட்டு வந்துடுறாங்க. இப்போ திங்கக்கிழமை காலையில் ஸ்கூலில் வந்து திறந்து பார்க்குற டீச்சர்ஸ்க்கெலாம் ஒரே ஷாக். ஏன்னா அங்கே ஃபுல்லாக ஆட்டு புழக்க, ஆடு ஒன்று கடிச்சு வச்சிருக்கு, ஒரே அப்படியே அருவருப்பாக இருக்குது அவங்களுக்கு. இது எப்பறம் இங்கே வந்தது, ஆட்டு புழக்கம் எப்படி வந்தது அப்படின்னு யோசிச்சுட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு ஆட்டை தேடி பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் தேடுறாங்க. மூணு ஆட்டையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த நம்பரை பார்த்துட்டு ஒன்று ரெண்டு நாலு மூணு ஆடு கிடச்சிருச்சு, அப்போ மூணாம் நம்பர் ஆடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாள் முழுவதும் அந்த இல்லாத ஆட்டை வந்து தேடிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம நிறைய விஷயங்களை வந்து அடையிறோம். கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம், வீடு, வாகனம் அப்படின்ட்டு வசதிகளை பெருக்கிக்கிட்டே போகிறோம். பட் இருந்தாலுமே கூட அந்த இல்லாத ஏதோ ஒரு ஆடு அப்படிங்கிற மாதிரி இல்லாத ஏதோ ஒரு மகிழ்ச்சி வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் அது பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வாழ்க்கையில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது தன்னிறைவு அடைகிறது தான். இருக்கிற விஷயங்கள்லேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மகிழ்ச்சியை எடுத்துக்காம இல்லாத ஒன்றை தேடிக்கிட்டு போய் இருக்கிற மகிழ்ச்சியை தொலைச்சிட்டு நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான புரிதல் தான் இந்த கதையிலேருந்து நான் எடுத்துக்கிட்டேன். இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் இதே போன்று நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு சகோதரன் இளங்கோ ராமசாமி. நன்றி, வணக்கம்.